அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த பாதிப்புல அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு வழக்கம் போல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்தினுடைய அந்த மீட்பு படையினர் களத்துல இறங்கி இருக்கின்றார்கள். அந்த புயல்ல ஏற்பட்ட பாதிப்புல இருந்து மக்களை பாதுகாப்பதற்காக அந்த மரங்களை அறுத்து போடுறதா இருக்கட்டும், அதே மாதிரி அந்த மரங்களை அப்புறப்படுத்துவது, சேத பகுதிகளில் போய் பல பகுதிகளில் வந்து கரண்ட் கிடையாது, கரண்ட் இல்லாத பகுதியில வந்து மோட்டர் போட்டு தண்ணி எடுக்க முடியாது, நல்ல தண்ணி வரல. அப்ப இவங்களே வந்து பல லாரிகள்ல தண்ணீரை கொண்டு போய் வீடு வீடா சப்ளை பண்ணக்கூடிய நிகழ்வுகள், இது போன்று பல மனிதநேய பணிகளை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்துடைய தொண்டர் படை செய்து வருகின்றது. இதுல நாம சில விஷயங்களையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது வந்து இந்த நாட்டை காக்கிறதுக்கு தேசப்பற்று எங்களுக்கு தான் ரொம்ப பொங்கி வழியுது என்று சொன்ன அந்த காவிகளை எல்லாம் காணவில்லை. காவி பயங்கரவாதிகள் இந்த புயலோடு அழித்து செல்லப்பட்ட மரங்களோடு இவர்களும் சேர்த்து அடித்து செல்லப்பட்டு விட்டார்களோ என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு அடிச்ச புயல்ல இவங்களும் காணா போயிட்டாங்க. ஒருத்தவனையும் காணா. தேசப்பட்டுன்றதான் எது தேசப்பட்டுன்னு வச்சிருக்கிறான்? பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லிட்டா தேசப்பற்று. கலவரத்துல போய் பிரியாணி கடையில உள்ள போந்து பிரியாணியை திருடி திண்டா தேசப்பற்று. அப்படி திருடி திங்கும் போது பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லிட்டா அது தேசப்பற்று. என்னடா இப்படி வந்துகிட்டு ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டை மாத்த சொல்லி இப்படி வந்துகிட்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? நூத்தி நூறு பேருக்கு மேல செத்து இருக்கிறானே, இப்படிலாம் வந்து அநியாயமா உசுர கொலை பண்ணிருக்கேன்னு கேள்வி கேட்டா நம்ம தேச துரோகி. அதெல்லாம் வந்துகிட்டு டைரக்டா அடிச்ச இடத்துல இருந்து, நோட்டு அடிச்ச இடத்துல இருந்து நேரடியாக அந்த பண முதலைகளுக்கு இவர்களே சப்ளை பண்ணுவார்களே, இதுக்கு பேர் தேசப்பற்று. எப்படின்னு பாருங்க, மாட்டுக்கறி தின்றவனை கொல்றதுக்கு பேர் தேசப்பற்று, நாட்டுக்காக போராட்டவனை கொண்டு காலி பண்ணது தேசப்பற்று. அப்ப இது இது தீவிரவாதம் இவனுடைய விஷயத்துல. அதான் பிற மத சகோதரர்கள் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இவர்கள் தீவிரவாதிகள் தான். மனித நேயத்தை போதிப்பதில் இவர்கள் தீவிரவாதிகள், மனிதநேய பணி செய்வதில் இவர்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லி பிற மத மக்கள் நம்முடைய இந்த பணிகளை சிலாகித்துக் கொண்டிருக்கின்றார்களே, இந்த பயங்கரவாதிகளுக்கு சொல்லிக் கொள்கின்றோம், உன்னுடைய வேலை மற்ற இடங்கள்ல ஈடுபடும், இந்த தமிழகத்துல ஈடுபடாது. ஏன் பாருங்க, நம்முடைய சகோதரர்கள் அந்த மரங்களை அறுத்து அவ்வளவு கடினமான பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பிராமண சகோதரர் அவர் கூப்பிட்டு அவருடைய வீட்டில் உட்கார வச்சு, நம்முடைய சகோதரருக்கு உங்களுடைய என்னுடைய கையால உங்களுக்கு நான் சாப்பாடு ஆக்கி போடுவேன், நீங்க என்னத்தை விரும்புறீங்களோ அந்த சாப்பாடை நான் உங்களுக்கு செஞ்சு தர்றேன் என்று சொல்லி சாப்பாடு ஆக்கி கொடுத்திருக்காருன்னா, நீ என்னதான் திட்டம் போட்டாலும் இந்த ஒரு அன்பு பிணைப்பு இருக்கின்றது, இந்த ஒரு இரக்கம் இருக்கின்றது, நீ ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால எப்படியாவது நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் போட்டக்கூடிய அனைத்து திட்டங்களையும் எப்படி ஒரு ஒரு மணி நேரத்துல ஒரு புயல் காற்று அனுப்பி அல்லாஹ் நான் நாசமாக்கினானோ அந்த மாதிரி நம்முடைய இந்த செயல்பாடுகள் வாயிலாகவும் இவர்களுடைய இந்த மத துவேஷம் அழித்து நாசமாக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதையும் இந்த இடத்துல நாம சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றோம்.